அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வாழ்தல் இனிது. நான் முழக்கம் திரு. கனகாலமாக உங்களுக்கு நான் இந்த உடல் நலம் குறித்து காணொளி போடையில் கன பேர் கேட்குறீங்கள். நான் இந்த பண்ணைக்கு வந்த அப்புறம் தான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன் பல வருத்தங்கள். எனக்கு கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு பதினஞ்சு கனேடியன் டாலர் பெறுமதியான குளிசைகள், இவ்வளோ ஒரு கை அள்ளி போடக்கூடிய மாதிரி குளிசைகள் காலையில் பின்னேரம் எல்லா இடம் போடணும். ஆனால் டொரண்டோவில் வாழ்ந்த நான் நல்ல வருமானம் வந்தது. ஆனால் மருத்துவர் டாக்டர் ராஜசிங்கம் சொன்னார், தம்பி எனக்கு ரெண்டு பிள்ளைகள் இருக்குது, இப்படியே போச்சுன்னு சொல்லி சொன்னார். ராசா இன்னொரு அஞ்சு வருஷத்துக்குள்ளே இருந்து பத்து வருஷத்துக்குள்ளே பட்டிக்குள்ளே போயிடுவேன்ட்டு எனக்கு நாற்பது வயசில் சொன்னார். அப்போ எனக்கு உயிர் பயம் வந்துட்டு அப்போ தான் இங்கே வந்தேன் நான். உங்களுக்கு அது சம்மந்தமாக கதை சொல்லியிருப்பேன். பின்னுக்கு போய் விரிவான அந்த என்னென்ன வருத்தங்கள் வந்தது அதுகளெல்லாம் நான் விரிவாக சொல்லியிருப்பேன், போய் பாருங்கள். சில பேர் வந்து இந்த ஆங்கில மருத்துவர்களாக இருக்கிற நீங்கள் மெடிக்கலி மிராக்கல்ன்னு சொல்லி நக்கலாக சொல்கிறீங்க. ஆங்கில மருத்துவம் தான் மருத்துவம் இல்லை. எங்களோட ஐயா சொல்லுவார் என்னென்னு சொல்லி சொன்னால், வெள்ளக்காரன் லோன்றியை கண்டுபிடிக்க முதல் எங்களோட முன்னோர்கள் வந்து என்ன ஊத்த துணியோட அறிஞ்சாங்கள்ட்டு. ஆ நாங்களும் சவல சலவையகம் சலவை செய்து தான் பாவிச்சு நாங்கள். பணம் பழத்தில் இருந்து எங்களுக்கு அதாவது ஊத்திகளை கழுவுறது, ஊத்தின்றது அருமையான ஒரு தமிழ் வார்த்தை. அப்போ தமிழ் மொழி வந்து மூத்த மொழி. ஆங்கிலத்துக்கு நாங்கள் நிறைய கடன் கொடுத்துருக்கிறோம். பிரவாரன் அன்புறவுகளை நான் இப்படித்தான் நடக்கிறது. அதாவது ஹரியானாவில் ஒரு செய்தி, நல்ல செய்தி உங்களுக்கு. ஹரியானாவில் நண்பர் செந்தமிழன் சொல்லுவார், செம்மை வனம் வச்சிருக்கிற செந்தமிழன், அவர் தேடி பாருங்க நீங்கள் யூடியூப்பில் அங்கே எல்லாம் போய் தேடி பார்த்தீங்கன்னு சொன்னால், மா செந்தமிழன் மணியரசனையோட மகன், அவர் வச்சிருக்கார் செம்மை வனம்னு சொல்லி ஒரு கூட்டு பண்ண மாதிரி. நீங்கள் யாராவது அங்கே போய் இருக்கிறேன்னு சொல்லி சொன்னால் இருக்கலாம். காசு ஒன்றும் தேவையில்லை. ஒரு நாளைக்கு எட்டு மணித்தியால உடல் உழைப்பு கொடுக்கணும். ஒரு தமிழர்களுடைய மரபியல் வாழ்க்கை முறையில் தான் அவை எல்லாம் வாழுவினம். அங்கே அப்புறம் அந்த பொருட்களை கூட சந்தைப்படுத்துவினம். ஒரு ரசாயனமும் பாவிக்கிற இல்லை. வேதியியல் தமிழ்நாட்டில் நாங்கள் இல தமிழ் ஈழத்தமிழர்கள் வந்து ரசாயனம் என்று சொல்லுவோம், அவையில் வேதியியல்னு சொல்லிடுவோம். வேதியியல் பொருட்களும் பாவிக்காமல் தான் அவையில் பண்ண செய்கிறது. அப்போ அவர் என்ன சொல்லுவார்னு சொன்னால், ஹரி அவர் சொன்ன செய்தியெல்லாம் சிலது சொல்கிறேன். ஹரியானாவில் இருக்கிற ஒரு மனிதர் வந்து அவர் சூரியன் வெறும் மேலோட ஒரு நாளைக்கு இந்த அதாவது சூரிய குளியல் என்று சொல்லி சொல்கிறது இல்லை, கதிரவ குளியல் தான். சூரியன்ன்றது சமஸ்கிருதம், கதிரவன் என்றதான் தமிழ் வார்த்தை. அந்த இதையும் எடுத்துக்கொண்டு கதிரவ குளியல் சன்பாத்தண்டு இங்கிலீஷில் சொல்லுவினமெல்லாம் அதை மாதிரி தான் அந்த கதிரவ குளியலும் எடுத்துக்கொண்டு ஒரு கேரட் ஜூஸ் குடிப்பார் அவ்வளோ. அதை குடிச்சு கொண்டு கிட்டத்தட்ட கனகாலமாக முப்பது ஆண்டுகளுக்கு மேலே உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கார், அவளாம் செய்து கொண்டு. அப்போ அன்பு உறவுகளை வந்து ஆங்கில மருத்துவம் தான் மருத்துவம் இல்லை அப்படின்னா தனியாக ஆங்கிலம் ஆங்கிலேயம் தான் வந்து அண்டையிலிருந்து இன்று மட்டும் கோல் வச்சு இருக்கணும். நாங்கள் உலகம் தோன்றின காலம் முதல் தோன்றினாங்கள். அப்போ தமிழர்களுடைய மருத்துவம் வந்து சித்த மருத்துவம், சித்தர்கள் கண்டுபிடிச்ச மருத்துவம். உணவே மருந்து என்பதுதான் தமிழர்களுடைய அந்த சித்தாந்தம். அதுதான் நாங்கள் வழி வழி வந்த நாங்கள். அப்போ நான் இன்றைக்கு இந்த வீடியோக்காகத்தான் இந்த ஷர்ட்டை போட்டு கொண்டிருக்கேன். மற்றும்படி இந்த வேட்டியும் இப்படி ஒரு கட்டலும் இப்படி தூக்கி கட்டி கொண்டு தான் தெரியுது. வெறும் மேலோட கண்மணி பின்னுக்கு வருவாங்க காவலுக்கு இப்படி தான் தெரிகிறது. ஏன்னு சொல்லி சொன்னால் இது ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட்டுக்கு தான், அதாவது பொருளுக்கு தான் சொன்னேன். எங்களுடைய உடம்பு, கால் கால் குறிப்பாக இந்த கால் வந்து பல்வேறு கனிமங்களை வந்து உள்வாங்கும். அப்போ நோர்வேயில எல்லாம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இப்போ பெரிய ஒரு காலுக்கு வந்து இந்த எங்களோட உடல் வந்து அதாவது தனியாக வயிற்றில இருந்தால் தேவையான பொருட்களை எடுக்கிறதுன்றது இல்லை. எங்களோட உடம்புல வந்து பெரும்பகுதி தோல் இருக்குது. இந்த தோலில் இருந்தும் நிறைய எடுக்கிறது. அப்போ இங்கே நம்முடைய அலோபதி மருத்துவர்கள் இருக்கிறார்ல, ஐரோப்பிய மருத்துவர்கள், அவைகளோட கண்டுபிடிப்பில் வந்து தனியாக வயிற்றுக்குள்ள தான் குடிப்பினம் எல்லாம். நாங்கள் தமிழ் சித்த மருத்துவத்தில் வந்து அவைகள் உடலால் எடுக்க முடியாத சில கனிமங்களையும் சத்துக்களையும் வந்து தோலுக்குள்ளால் குடிப்போம். நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மசாஜ் இந்த நெத்தியிலெல்லாம் போட்டு போட்டால் எண்ணெயால் வாரது இருக்குல்ல, அப்போ அப்படியெல்லாம் வரும். அது மாதிரி காலுக்கும் வந்து எங்களுக்கு காலுக்குள்ளாலையும் வந்து நிறைய சத்துக்கள் போகும்னு சொல்லி சொல்லியிருக்கிறேன். நோர்வேயில் வந்து பெரிய பணக்காரர்கள் எல்லாம் போய் அப்படி ஒரு இந்த கல்லுக்கு மேலே நடக்கிறது, பாறைகளுக்கு மேலே நடக்கிறது, புல்லுக்கு மேலே நடக்கிறது, மாறி மாறி மணலுக்கு மேலே நடக்கிறது. அப்போ அப்படியான இதுகளை எல்லாம் வந்து எங்களுடைய கால் எடுக்குதுன்னு சொல்லி, அதாவது கண்டுபிடிச்சது ஒரு கொஞ்சம், கண்டுபிடிக்காது வந்து நிறைய இருக்குது. எங்களுடைய சித்தர்கள் வந்து நிறைய விஷயங்களை வந்து அவையில் அனுபவத்தால் சித்தர்கள் என்று சொல்லி சொன்னால் அதாவது ஊருக்கு மக்களுக்கு வர்ற ஆபத்தை வந்து தடுக்கிறதுக்கு தாங்கள் அதை அந்த பொருட்களை உட்கொண்டு அப்படியான அதை என்ன செய்யுது, எது மாற்றுது அப்படின்னு சொல்லி அனுபவத்தில் கண்டறிந்தவர்கள் சித்தர்கள். அந்த மருத்துவம் தான் தமிழ் மருத்துவம் என்பவர்களை. அப்போ நீங்கள் வெறுங்காலோடையெல்லாம் நடக்கணும். அது வந்து ஒரு நல்ல மசாஜ், அந்த ஒரு மசாஜ் மாதிரியும் இல்லை, எங்களோட காலுக்கு வந்து நிறைய இதை கொடுக்குறோம். அந்த காலில் இருக்கிற தோல்கள் வந்து நிறைய அந்த அணு அணுவான இதுகள் வந்து நிறைய இதை வந்து உ உள்ளெடுக்கும். அதே மாதிரி தான் தோலும். அப்போ தோல் சம்மந்தமான இதை வந்து நாங்கள் இன்னொரு காணொலியில் பார்ப்போம். இப்போ காலுக்கு நான் சொல்லியிருக்கேன், நான் வெறுமேலோட ஒரு வேட்டிக்காட்டோட கா வெறுங்காலோட எல்லா இடம் திரிவேன் இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா. இப்போ இந்த காணொலிக்காண்டி தான் ஷர்ட்டு போட வேண்டி இருக்கு மக்களே.